அனைவருக்கும் வணக்கம். SRLM STARS சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். குறள் எண் எண்பத்தி ஏழு. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். குறள் எண் எண்பத்தி ஏழு. இணைத்துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன். இணைத்துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன். தெளிவுரை: விருந்தோம்பலாகிய வேள்வியின் பயன் இவ்வளவு என்று அளவுபடுத்தி கூறத்தக்கது அன்று. விருந்தினரின் தகுதிக்கு ஏற்ற அளவினதாகும். விருந்தோம்பலாகிய வேள்வியின் பயன் இவ்வளவு என்று அளவுபடுத்தி கூறத்தக்கது அன்று. விருந்தினரின் தகுதிக்கு ஏற்ற அளவினதாகும். மீண்டும் சந்திப்போம் நாளை எண்பத்தி எட்டாவது திருக்குறளில். SRLM STARS சேனலில் வர தினமும் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயுமே ஒலிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.